அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போரினால் ஏற்பட்ட பாதிப்புகள், இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய அட்டூழியங்கள் என மக்கள் மிக பெரும் இழப்புகளை சந்தித்திருக்கும் சூழ்நிலையில் இயற்கை பேரிடரும் அந்த மக்களை மேலும் துன்பத்துக்குள் ஆழ்த்தி இருக்கின்றது. காசாவில் கொட்டி தீர்க்கும் மழை மிகப்பெரிய அளவில் பாலஸ்தீன மக்கள் மீது பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. அமெரிக்கா வெனிசுலா மோதல் ஏறக்குறைய உறுதியாகிவிட்டதா என எண்ணும் அளவுக்கு அமெரிக்க இராணுவத்தினுடைய ஒரு நடவடிக்கை அமைந்திருக்கின்றது. உக்ரைன் அமெரிக்கா இடையே மிகப்பெரிய மோதல் வெடித்திருக்கின்றது. உக்ரைனுக்கு ஆதரவாக நேட்டோ நாடுகளும் அமெரிக்காவுக்கு எதிரான நிலையை எடுத்திருப்பதான செய்திகள் தான் இன்றைய நாளில் அமெரிக்கா ஐரோப்பிய ஊடகங்களில் முக்கியமாக இடம் பிடித்திருக்கின்றன. இந்த சூழலில் உலகில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் ஏற்கனவே மிக பெரும் பேரழிவை இஸ்ரேலிய இனப்படுகொலையை சந்தித்த மக்கள் தற்போது போர் நிறுத்தம் அமல்படுத்தப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் ஓரளவுக்கேனும் ஆசுவாசப்படுத்திக் கொள்ளலாம் என்றிருந்தால் தற்போது அங்கிருக்கும் முகாம்கள் அங்கு தொடர்ச்சியாக பெய்யும் கனமழை காரணமாக வெள்ளத்தில் மூழ்கி இருக்கின்றன. அதிலும் பல முகாம்கள் பாதுகாப்பற்ற முறையில் வெறும் போர்வைகள், ஒரு சில தரப்பால் போன்ற மிக சொற்பமான உறுதியை கொண்ட ஒரு பொருட்களினால் ஆக்கப்பட்டிருப்பதால் பல முகாம்களுக்குள் அவர்களுடைய கூடாரங்களுக்குள் வெள்ள நீர் புகுந்து விட்டது. அங்கு குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் வெள்ளத்தில் தூங்க முடியாமல், வெள்ளத்தில் இருக்க முடியாமல் மிகப்பெரிய சிரமங்களை சந்தித்து வருகின்றார்கள். அது மட்டுமல்ல, இவ்வாறு தொடர்ச்சியாக பெய்தும் மழை காரணமாக வயிற்றுப்போக்கு மற்றும் பல்வேறுபட்ட தொற்று நோய்கள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் ஏற்படும் எனவும் மில்லியன் கணக்கான மக்கள் மிகப்பெரிய ஆபத்தில் இருப்பதாக யுனிசெஃப் அமைப்பு அவசரமாக இவர்களுக்குரிய உதவிகள் செய்யப்பட வேண்டும் என்று உலகத்திற்கு கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். ஏனெனில் யுனிசெஃப் அமைப்பினால் அங்கு ஏறக்குறைய 7500 கூடாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் மில்லியன் கணக்கான மக்கள் வீடுகளற்று, அதாவது வீடுகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பால் தரைமட்டமாக்கப்பட்ட நிலையில் எந்த விதமான தங்குமிடமும் இன்றி இருக்கின்றார்கள். அவர்களுக்கு தேவையான தற்காலிக தங்குமிடங்களை அமைப்பதற்கோ, கூடாரங்களை அமைப்பதற்கோ, அல்லது மொபைல் வீடுகள் என்று சொல்லக்கூடிய உடனே பொருத்தக்கூடிய வீடுகளையோ இஸ்ரேல் பெருமளவில் உள்ளே அனுமதிக்கவில்லை.
அதாவது காசாவில் அவர்களுடைய வீடுகளையும் அழித்து இடித்துவிட்டு அந்த மக்களுக்கு ஒரு தற்காலிக கூடாரங்களை கொடுப்பதற்கு கூட முழுமையாக இஸ்ரேல் அனுமதிக்காத காரணத்தினால் லட்சக்கணக்கான மக்கள் மிகப்பெரிய வெள்ள அனர்த்தத்திற்குள் சிக்கி இருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கு துயரமான ஒரு விடயமாக மாறி இருக்கின்றது. தொடர்ச்சியான மழை, அங்கிருக்கும் சிறுவர்கள் குழந்தைகள் எல்லாம் மழை நீரில் மிகப்பெரிய அளவில் மூழ்கி போகக்கூடிய கூடாரங்களில் இருக்கக்கூடிய காட்சிகள் மிகப்பெரிய துயரை ஏற்படுத்தி இருக்கின்றன. ஏற்கனவே மிக பெரும் துன்பத்தை சந்தித்த மக்கள் மீது இயற்கையும் துன்பத்தை கொடுக்கிறதா என்று எண்ணும் அளவுக்கு அங்கு நிலைமை மிகவும் கவலைக்கிடமாக இருக்கின்றது. சவுதி அரேபியா மற்றும் பல்வேறுபட்ட பிரதேசங்களிலும் கடுமையான மழை, புயல், சூறாவளி தாக்கங்கள் இருந்தாலும் கூட காசா மக்கள் மீது இந்த புயல் மழை தாக்கம் மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் என்பதுதான் கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. அடுத்து வடக்கு காசாவில் மஞ்சள் கோடு என்று அழைக்கப்படக்கூடிய எல்லைக்கருகில் இஸ்ரேலிய இராணுவம் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் பாலஸ்தீன குழந்தை ஒன்று கொல்லப்பட்டிருப்பதாக அல் ஜசீரா ஊடகம் தெரிவித்திருக்கின்றது. அதாவது மஞ்சள் கோட்டை கடந்து வரவில்லை, மஞ்சள் கோட்டுக்கு அண்மையாக ஒரு குடும்பத்தினர் சென்றபோது அந்த குடும்பத்தை இலக்கு வைத்து இஸ்ரேல் தாக்கி இருக்கின்றார்கள். அதில் ஒரு குழந்தை உயிரிழந்திருக்கின்றது. 5 வயது குழந்தை ஒன்று உயிரிழந்திருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. எனவே நாங்கள் கூறியபடி பெயருக்கு போர் நிறுத்தம் அமலில் இருந்தாலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தினமும் அங்கு பாலஸ்தீன மக்களை கொன்று குவித்து வருகின்றது என்பதுதான் மிகப்பெரிய கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. அக்டோபர் முதல் இன்று வரை, அதாவது போர் நிறுத்தம் அமுல்படுத்தப்பட்டிருக்கும் இந்த 2 மாத காலப்பகுதிக்குள் மட்டும் 383 பேரை இஸ்ரேல் படுகொலை செய்திருக்கின்றார்கள். கடந்த 24 மணி நேரத்திற்குள் மட்டும் 3 பாலஸ்தீனர்களின் உடலங்கள் மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டிருப்பதாக காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே அக்டோபர் போர் நிறுத்தம் தொடங்கியதிலிருந்து ஏறக்குறைய 383 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டும் 1500 பேர் வரை காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். போர் நிறுத்த காலப்பகுதியிலேயே மத்தியஸ்தர்கள் இத்தனை நாடுகள் இதில் தலையிட்டு இருக்கும் போது இத்தனை பேரை படுகொலை செய்யும் பொழுது அவர்கள் என்ன நோக்கத்தில் இந்த போர் நிறுத்தத்தை இஸ்ரேலும் அரசும் படைகளும் அணுகுகின்றார்கள் என்பதை தெளிவாக காட்டுகின்றது. இரண்டாம் கட்ட போர் நிறுத்த விரிவாக்கம் குறித்து அனைவரும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் முதலாம் கட்ட போர் நிறுத்தத்தையே இஸ்ரேல் சரியாக கடைபிடிப்பதில்லை என்பதுதான் இங்கு ஒரு மிகப்பெரிய கவலைக்குரிய விடயம். இதை எடுத்து கூற வேண்டிய மத்தியஸ்தர்களான கத்தாரோ, எகிப்தோ, துருக்கியோ, அமெரிக்காவோ இதை கண்டும் காணாமல் இருப்பதுதான் பாலஸ்தீன மக்களுக்கு மிகப்பெரிய துயரமான விடயமாக மாறியிருக்கின்றது. அடுத்து வெனிசுலா அமெரிக்கா இடையில் எந்த நேரத்திலும் ஒரு போர் வெடிக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. வெனிசுலா மீது வலிந்து ஒரு போரை திணிப்பதற்கு நொண்டி சாட்டுகளை கூறுவது என்று சொல்வார்கள். வெனிசுலா போதை வஸ்து படகுகளை இங்கே அனுப்பியிருக்கின்றார்கள்.
கடற்பகுதியில் போதை வஸ்துக்களை கடத்துகின்றார்கள், போதைப் பொருட்களை கடல் வழியாக கடத்துகின்றார்கள் என்று ட்ரம்ப் பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுக்களை தொடர்ச்சியாக முன்வைத்திருக்கின்றார். 2 தினங்களுக்கு முன்பும் ஒரு படகு தாக்கப்பட்டு 2 பேர் படகு மூழ்கடிக்கப்பட்டது. அந்த வெனிசுலா படகில் இருந்த இருவர் கொல்லப்பட்டார்கள். அது போதைப் பொருள் கடத்தல் கும்பலின் உடைய படகு என்று அமெரிக்காவும் வெள்ளை மாளிகையும் குறிப்பிட்டாலும் கூட சுயாதீன ஊடகங்கள் அது அப்பாவி 2 வெனிசுலாவைச் சேர்ந்த மீனவர்களினுடைய மீன்பிடி படகுகள் என்பதும் திட்டமிட்டு பொய்க் குற்றச்சாட்டின் அடிப்படையில் அதை மூழ்கடிக்கப்பட்டது என்ற செய்திகளையும் கூட சுயாதீன ஊடகங்கள் வெளியிட்டிருந்தார்கள். இந்த நிலையில் நேற்றைய தினம் யாரும் எதிர்பாராத சூழ்நிலையில் வெனிசுலா கடற்கரைக்கு அருகாமையில் 1.1 மில்லியன் பீப்பாய்கள் அடங்கியிருக்கக்கூடிய மெரே கனரக கச்சா எண்ணெயை ஏற்றி சென்ற தி ஸ்கிப்பர் என்று சொல்லக்கூடிய எண்ணெய் கப்பலை அமெரிக்க இராணுவம் கைப்பற்றி இருக்கின்றது. ஹெலிகாப்டர்களில் சென்று நேரடியாக அந்த கப்பலில் பரசூட் ஊடாக குதித்து அந்த கப்பலை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வைத்திருக்கின்றார்கள். அமெரிக்கா அந்த எண்ணெயை தக்க வைத்துக் கொள்ளும் என்று ட்ரம்ப் கூறுகின்றார். அவர்களுடைய நோக்கம் அந்த எண்ணெயை பறிமுதல் செய்வது அல்லது இன்னொரு விதமாக சொன்னால் அந்த எண்ணெயை திருடுவது. ஏனால் அது வெனிசுலாவுக்கு சொந்தமான கப்பல், வெனிசுலாவுக்கு சொந்தமான எண்ணெய். அந்த டேங்கரில் செல்லுகின்ற பொழுது இன்னொரு நாட்டுக்கு விற்பனை செய்வதற்காக அதை இராணுவ பலத்தை கொண்டு கைப்பற்றி எடுத்து செல்வது உண்மையில் இது ஒரு திருட்டு என்றுதான் சொல்ல வேண்டும். இது ஒரு மிகப்பெரிய பதற்றத்தை தூண்டி இருக்கின்றது. எண்ணெயை அமெரிக்கா எடுத்துக்கொள்ளும் என தெரிவித்திருப்பதும் இது அமெரிக்காவின் நோக்கம் குறித்து பல சந்தேகங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த நிலையில் வெனிசுலா அமெரிக்கா இடையிலான ஒரு மோதல் வெடிக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படும் சூழ்நிலையில் வெனிசுலா அருகே அமெரிக்க கடற்படை குவிக்கப்படுவதையும் வெனிசுலா கப்பலை பலவந்தமாக கைப்பற்றி இருப்பதையும் ஈரான் கடுமையாக கண்டித்திருக்கின்றது. இது அமெரிக்காவின் அப்பட்டமான ஒரு மனித உரிமை மீறல் என்றும் வேண்டுமென்றே ஆத்திரமூட்டும் செயற்பாடு என்றும் ஈரான் கடுமையாக கண்டனம் வெளியிட்டிருப்பதுடன் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவுடனான ஒரு அழைப்பில் ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசாஸ்கியன் வெனிசுலாவுடன் முழு ஒற்றுமையை உறுதியளித்திருக்கின்றார். கரீபியனில் தனது இராணுவ முயற்சியை நியாயப்படுத்த அமெரிக்கா ஆதாரமற்ற பொய்க் குற்றச்சாட்டுக்களை சொல்வதாக ஈரான் தெரிவித்திருப்பதுடன் இந்த போர் ஒன்று ஏற்பட்டால் இதில் முழுமையாக நாங்கள் வெனிசுலாவுக்கு ஆதரவாக இருப்போம் என்பதை ஈரான் மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஏற்கனவே ஈரானினுடைய அதிநவீன ஏவுகணைகள், குரூஸ் ஏவுகணைகள், கப்பல் ஏவுகணைகள் வெனிசுலா படைகளால் அமெரிக்காவுக்கு எதிராக அங்கு நிறுத்தப்பட்டிருக்கின்றன என்ற செய்திகளும் வெளியாக இருந்தன. ரஷ்யாவினுடைய வான் பாதுகாப்பு சாதனங்களும் ஈரானுடைய ஏவுகணைகள், ட்ரோன்களும் ஏற்கனவே வெனிசுலா இராணுவத்தின் கைகளுக்கு சென்று அங்கு தயார் நிலையில் இருப்பதால் வெனிசுலா அமெரிக்கா இடையிலான போரில் எந்த நாடுகளெல்லாம் வெனிசுலாவுக்கு ஆதரவாக, எந்த நாடுகளெல்லாம் அமெரிக்காவுக்கு, நேட்டோ ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்காவுக்கு ஆதரவாக செல்வதற்குரிய வாய்ப்புகள் அதிகம் போக போகின்றார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வி. அடுத்து உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி மீது ட்ரம்ப் ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார்.
அதாவது ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்தப் போகின்றேன். இதில் வேடிக்கை என்னவென்றால், ட்ரம்ப் குடியரசுக் கட்சிக்காக பிரச்சாரம் செய்த போது, நான் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுக் கொண்டால் வெறும் 24 மணி நேரத்தில் ரஷ்யா உக்ரைன் போரை முடித்து விடுவேன். ஜோ பைடனால் இது முடியவில்லை. நான் பதவியேற்று 24 மணி நேரத்திற்குள் முடித்து விடுவேன் என்று மிகப்பெரிய அளவில் பிரச்சாரம் செய்திருந்தார். ஆனால் அவர் பதவியேற்று பல மாதங்கள் கடந்து விட்டன. இன்னமும் அந்த போரை முடிக்கவும் இல்லை. போர் இன்னமும் தீவிரமடைந்திருக்கின்றது. ரஷ்யாவின் தாக்குதல் மிக கடுமையாக மாறியிருக்கின்றது. இந்த நிலையில் ஒரு சமாதான திட்டம் என்று 24 அம்ச கோரிக்கைகளை ட்ரம்ப் முன்வைத்திருந்தார். ஆனால் இது முழுக்க முழுக்க ரஷ்யாவுக்கு ஆதரவான ஒரு செயல் திட்டம் என்பது அனைவருக்கும் புரிந்திருந்தது. இந்த நிலையில் இதை இறுதியில் உக்ரைன் மறுத்துவிட்டார்கள். ஏனெனில் தாங்களாகவே தங்கள் நிலப்பரப்பை ரஷ்யாவிடம் கொண்டு வந்து ஒப்படைத்து ஒரு சரணாகதி அடைவதைப் போலதான் ட்ரம்பினுடைய இந்த ஒப்பந்தம் அமைந்திருந்தது. இதை உக்ரைன் மறுதளித்த சூழ்நிலையில் ஜெலன்ஸ்கி மீது ட்ரம்ப் ஒரு பெரிய குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி போர் விவகாரத்தில் யதார்த்தமாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். அவர்கள் தேர்தல் நடத்துவதை பின்போடுகின்றார்கள், ஜனநாயகம் பற்றி பேசுகின்றார்கள். ஆனால் தேர்தல் தொடர்ச்சியாக நடத்தப்படாமல் இருப்பது ஜனநாயகம் குறித்து கேள்வி எழுப்பி இருக்கின்றது. தேர்தலை காலம் தாழ்த்துவதற்கே போரை ஜெலன்ஸ்கி நீட்டிப்பதாக ட்ரம்ப் ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன்வைக்கின்றார். அதாவது உக்ரைனில் ஒரு தேர்தல் நடைபெற்றால் ஜெலன்ஸ்கி தோல்வியடைந்து விடுவார். எனவே அதிகாரத்தை தன் கையில் வைத்திருப்பதற்காகவே அவர் போரை நீட்டிக்கின்றார் என்று ஒரு நேரடியான குற்றச்சாட்டை ஜெலன்ஸ்கி மீது முன்வைத்திருக்கின்றார். ட்ரம்ப் ஜெலன்ஸ்கியினுடைய நடவடிக்கைகளில் ஒரு பெரிய ஒரு சுவாரஸ்யம் இருக்கின்றது. ஆரம்பத்தில் ட்ரம்ப் பொறுப்பேற்றவுடன் ஜெலன்ஸ்கிக்கு ஆதரவாக கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். பின்னர் ரஷ்யா இந்த படுகொலைகளை லட்சக்கணக்கான இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், நிறுத்த வேண்டும் என கூறினார். பின்னர் ஜெலன்ஸ்கி வெள்ளை மாளிகையில் ட்ரம்பை சந்தித்த போது இருவருக்கிடையில் மிகப்பெரிய மோதல் ஏற்பட்டது. உலகளவில் சர்ச்சை ஏற்படுத்தி இருந்தது. அவருக்கு கொடுக்கப்பட்ட விருந்து நிறுத்தப்பட்டு அவசரமாக அந்த பயணம் நடுவில் நிறுத்தப்பட்டு ஜெலன்ஸ்கி வெளியேறியிருந்தார். பின்னர் மீண்டும் ஜெலன்ஸ்கி ட்ரம்ப் சந்தித்திருந்தார்கள். அதில் அவர் ஜெலன்ஸ்கிக்கு ஆதரவாக கருத்து வெளியிட்டிருந்தார். தற்போது மீண்டும் ஜெலன்ஸ்கியுடன் மிகப்பெரிய எதிராளியாக மாறிவிட்டார். இவ்வாறு ட்ரம்பினுடைய நிலைப்பாடுகள் எப்போதும் ஒரு நிலைப்பாடும் கிடையாது, ஒரு உறுதியான நிலைப்பாடும் கிடையாது என்பதை ரஷ்யா உக்ரைன் விவகாரத்தில் தெளிவாக பார்த்தாலும் இம்முறை உக்ரைனை அமெரிக்கா முற்றாக கைவிடுவதற்குரிய வாய்ப்புகள் மிகப்பெரிய அளவில் அதிகரித்திருக்கின்றது. ஜெலன்ஸ்கியும் இந்த தேர்தல் குறித்த விமர்சனத்துக்கு பதில் கொடுத்திருக்கின்றார். உக்ரைனில் தேர்தல் நடத்த தயாராக இருக்கின்றோம். வாக்குப்பதிவுக்கு முழுமையாக பாதுகாப்பு உத்தரவாதம் அளித்தால் அடுத்த 3 மாதங்களுக்குள் தேர்தலை முழுமையாக நடத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எனவே இந்த தேர்தல் நடக்கும்போது ரஷ்ய தாக்குதல்கள் எதுவும் நடக்காதென்று நீங்கள் எங்களுக்கு உத்தரவாதம் அளிக்க முடியுமா என்ற ஒரு கோரிக்கையை ஜெலன்ஸ்கி எழுப்பியிருக்கின்றார் என்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இறுதியாக உக்ரைன் ரஷ்யா விவகாரம். அடுத்து நேட்டோ அமைப்பிற்கு ஐரோப்பிய நாடுகள் பெரிய அளவில் நிதி வழங்குவதில்லை. இந்த பாதுகாப்பு செலவினத்தில் அதிக செலவினத்தை அமெரிக்கா தான் கொடுக்கின்றார்கள். எனவே இந்த நேட்டோ நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் நேட்டோவுக்கான பாதுகாப்பு ஒதுக்கீட்டை அதிகரிக்க வேண்டும். அவர்களுடைய மொத்த தேசிய உற்பத்தியில் ஏறக்குறைய 1.5% இன்னமும் அதிகரிக்க வேண்டும் என்றால் அது ஒரு மிகப்பெரிய தொகை என்று மிகப்பெரிய நிபந்தனை விதித்திருந்தார். இதை ஒரு சில நாடுகள் ஏற்றுக்கொண்டாலும் பல நாடுகள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இரண்டாவதாக உக்ரைன் விவகாரத்தில் இவர் அப்பட்டமாகவே ரஷ்யாவின் பக்கத்தில் சார்ந்திருப்பது நேட்டோ நாடுகள் பலவற்றுக்கு அமெரிக்காவுடனான முறுகலை ஏற்படுத்தியிருப்பதுடன் ட்ரம்பின் நடவடிக்கைகளில் பாரிய சந்தேகங்களையும் ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் இந்த இரண்டு விவகாரங்களின் பின்னணியில் ஐரோப்பிய நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் ஒரு மிகப்பெரிய பிளவு தற்போது ஏற்பட்டிருக்கின்றது. இந்த பிளவின் அடிப்படையில் நேற்றைய தினம் ட்ரம்ப் ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். ஐரோப்பாவில் சுமார் 76,000 அமெரிக்க இராணுவத்தினர் தங்கியிருக்கின்றார்கள். இதனால் அவர்களை நாங்கள் பராமரிப்பு செலவு மிகப்பெரிய அளவிலான தொகையாக எங்களுக்கு மாறியிருக்கின்றது. எனவே இந்த 2026ஆம் ஆண்டுக்குள் அந்த படைகளில் 28,000 வீரர்களை நாங்கள் மீண்டும் திரும்ப பெறப்போகின்றோம். நேட்டோ நாடுகள் பாதுகாப்புக்காக அதிக நிதியை ஒதுக்க வேண்டும் என்று தான் வலியுறுத்தினாலும் அனைத்து நாடுகளும் இதை புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் அதை செய்வதற்கு முன்வரவில்லை. எனவே நேட்டோ நாடுகளில் இருக்கக்கூடிய 28,000 அமெரிக்க இராணுவத்தினரை நான் மீண்டும் பெறப்போகின்றேன். படிப்படியாக நேட்டோ நாடுகளிலிருந்து அமெரிக்க படைகள் மீளப் பெறப்பட்டால் அதனுடைய கருத்து நேட்டோ நாடுகளை நாங்கள் இனி பாதுகாக்கப் போவதில்லை, அமெரிக்காவினுடைய பாதுகாப்போ அல்லது இராணுவ ஆதரவோ அவர்களுக்கு இல்லை என்பதை வெளிக்காட்டு விதமாகத்தான் மறைமுகமாக இந்த படை மீள எடுக்கப்பட்ட விடயத்தையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே ஒருபுறம் வெனிசுலா அமெரிக்கா இடையிலான மோதல் உச்சமடைந்திருக்கின்றது. ஐரோப்பிய நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் பிளவு ஏற்பட்டிருக்கின்றது. உக்ரைன் விவகாரத்தில் ரஷ்யாவின் பக்கத்தில் அமெரிக்கா சாய்ந்திருக்கின்றார்கள். இவ்வாறு உலகம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு சிக்கலான ஒரு அரசியல் நிலை இந்த ட்ரம்பினுடைய நடவடிக்கைகளினால் ஏற்பட்டிருக்கின்றது. இது ஒரு மிகப்பெரிய சிக்கலாக அல்லது ஒரு மிகப்பெரிய போராக வெடிக்குமா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. இவை அன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்திகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.